Kandupatti manjuvirattu வந்திருக்கோம். ஒரு ஹாய் சொல்லுங்க.
நம்ம கிரேட் காளி வடமாடு புகழ்.
இந்த அளவுக்கு வெளிவிரட்டு அப்படின்னாவே வந்து சிவமடம் வேறு லெவலில் இருக்கும். மஞ்சு விரட்டுனாலே நம்மளுக்கு பொங்கல், பொங்கல் தான் மஞ்சு விரட்டு.
அக்கா மஞ்சள் தாக்கா எங்க உசுறு எல்லாமே அதுலாக்கா இருக்கும்.
மஞ்சுவிரட்டு அது வேற லெவலு. அது எப்படி சொல்கிறேன்னு வர்ணிக்க முடியாத வார்த்தை. ரொம்ப ஒரு மம்மி படத்து த்ரில்லிங் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும் அது இதோட கேமு.
குன்னங்கோட்டை இருபத்தி நாலு கிராமத்தில் உள்ள மாடு சாத்தரசம்பட்டி, புளியங்குடிப்பட்டி, மாலைகண்டான், மற்றபடிக்க வெற்றியூர் கிராமம் இருக்கிற எல்லா மாடுமே இங்கே வந்துடும். அனைத்து பேருமே இங்கே வந்து கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஊர் கிராமத்துக்கு பெருமை என்ன அப்படின்னா, இந்த ஊரில் வந்து சாப்பாடு தான் மெயின். எப்படின்னா வந்தவங்கள யாரும் பசி இல்லாமல் போகக்கூடாது, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க.
வந்தவங்க பசியாரி போகணுக்கா. யாரா இருந்தாலுமே
இங்கே வெள்ளலூர் நாடு, மற்றபடிக்க மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அனைத்து ஊர்லேயும் இருந்து வர்ற எல்லாருமே இந்த ஊருக்கு வந்தால் திருப்தியாக சாப்பிட்டு நல்லபடியாக மஞ்சட்டை நடத்தி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கும்.
ஜல் மஞ்சு விரட்டு என்ன jallikattu என்னன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மஞ்சு விரட்டு வேற, jallikattu வேற, வடம் வேற. மஞ்சு விரட்டுங்கிறது எல்லாரும் ராஜா. நூறு ஊரா இருக்கட்டும், நூற்றம்பது ஊரா இருக்கட்டும், யார் வேணா மாடு வளர்க்கலாம், யார் வேணா கொண்டாந்து அவுக்கலாம்.
யாரும் அவுக்கலாம்.
அதில் வந்து ஆன்லைனில் டோக்கனை புகுத்துறேன், நெருக்கடியை இது பண்ணுறேன், அங்கே மறிக்க போலீஸ்காரில் வச்சு அங்கே மறிக்கிறேன் இங்கே மறிக்கிறேன், இது தவறான செயல். இது பண்ணவே கூடாது. ஏன்னா நாங்கள் வர போகிறோம், நாங்கள் அவுக்க போகிறோம், நாங்கள் போக போகிறோம். இந்த மாதிரி தான் எங்களுக்கு சந்தோஷம். ஜல்லிக்கட்டுங்கிறது நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க, நெருக்கடி கொடுக்காதீங்க. வீரர்களுக்காக இருக்கட்டும் மாட்டுக்காக இருக்கட்டும் ஒரு பாதுகாப்பாக தான் நீங்கள் கொடுக்கணும். மஞ்சு விரட்டை வாடி மாதிரி நடத்த வேணாம். மஞ்சு விரட்டை ஆன்லைனில் டோக்கனோ டோக்கன் முறையோ எதுவுமே தேவையில்லைக்கா. மஞ்சு விரட்டில் எல்லாருமே ராஜா, யாருமே அதுக்கு வந்து ஒரு அமே ஒரு தலைவருங்கிறது எதுவுமே கிடையாது. வடம்ங்கிறது அது ஒரு மாதிரி, அது வந்து அவங்கவுங்க பார்க்க வச்சு கிராமத்தார் முறையில் பார்க்க வச்சு அவங்க நடத்துகிறாங்க. அது வந்து அதுலேயும் ஒரு நெருக்கடி இல்லாமல் இருக்கணும். நெருக்கடிங்கிறது நம்ம தம் கலாச்சாரத்துக்கு வரவே கூடாதுக்கா. பாரம்பரியம் கலாச்சாரம் இதுக்கு நெருக்கடி எதுக்கு அரசு கொடுக்கணும்? கொடுக்கவே கூடாது. ஏன் கொடுக்கணும்? இதில் வந்து நம்ம ரொம்ப வருஷக்கணக்கான ஆயிரம் வருஷமும் நடக்குது. இதில் யாரும் யாருக்கும் இது கிடையாது. நீங்கள் மஞ்சு விரட்டை நல்லா விசாரணை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விதிமுறைகளை கொடுத்து தப்பு செய்கிற கிராமத்துக்கு நல்ல ஒரு விதிமுறைகளையும் பாதுகாப்பையும் கொடுத்து அவங்களை நடத்த வைங்க, அவங்க அழிக்காதீங்க. அனுமதியெல்லாம் மஞ்சள் நடத்தினா கொலை கேஸ் போடும் இப்படிலாம் சொன்னீங்கன்னா இருக்கிற முப்பது மஞ்சட்லேயும் பத்து மஞ்சட் ஆயிரம் இன்னும் பத்து வருஷத்துல, அப்புறம் அஞ்சு மஞ்சட் ஆயிரம், அப்புறம் இல்லாமலே போயிடும் நம்ம மஞ்சட்டு. ஊக்கப்படுத்துங்க. கொலை கேஸ் போடுறேன் ஒரு கோடி ரூபா கட்டுங்கன்னா இருக்கிறவங்களும் நடத்த மாட்டாங்க. முப்பது முப்பது மஞ்சட்டு அனுமதி நடந்திருக்கு, முந்நூறு மஞ்சட்டு அனுமதி இல்லாமல் நடந்திருக்கு. அப்புறம் அந்த முப்பதும் இல்லாமல் போயிடும். நம்ம கண்டிப்பான முறையில் தமிழ்நாடு அரசு வந்து போலீஸ் பாதுகாப்பு வேணும், அது இல்லாமல் பண்ண முடியாது. ஆனால் போலீஸ்காரங்க வந்து மஞ்சு விரட்டுக்கு எப்படி பாதுகாப்போ ஜல்லிக்கட்டுக்கு எப்படி பாதுகாப்போ அது மாதிரி கொடுங்க. அவங்கள முறைப்படி அனுப்பணும், அவ்வளோதான். அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. இது ரெண்டுக்கு தான் போலீஸுக்கா. ஆனால் மஞ்சு விரட்டு வந்து நம்ம இந்த அரசுனால கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது.
வருகின்ற அரசு எந்த அரசாக இருந்தாலும் சரி, அந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் மஞ்சுவிரட்டுக்கு. எனக்கு kandupatti மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லாரும் தமிழ்நாட்டோட மொத்தமாக கொண்டாடுறோம் வைங்களே, அது கர்நாடகாலையும் கொண்டாடுறாங்க, பாண்டிச்சேரிலையும் கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டிலையும் கொண்டாடுறாங்க, எல்லா ஊர்லையும் கொண்டாடுறாங்க. இதை வந்து இலங்கை வரைக்கும் கூட போயிருக்கு. இப்போ இலங்கையில் கூட அண்ணன் ஆ- ஆளுநர் தொண்டைமான் தென் செந்தில் தொண்டைமான் வந்து நடத்தியிருக்காங்க, வாடி நடத்தியிருக்காங்க. அதை வந்து இந்த அளவுக்கு நம்ம பெருமிதமாக இருக்கிறோம்னா நம்ம கலாச்சாரத்தை நம்ம காக்கணும். அதுக்கு வர்ற அரசாங்கம் நெருக்கடி கொடுக்கக்கூடாது. அரசு இதுக்கெல்லாம் நீங்கள் செயல்படுறீங்க, நல்லா தான் செயல்படுறீங்க, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கடிகளை மட்டும் சரி பண்ணிட்டா எல்லாரும் நடத்துவாங்க. இந்த kandupatti சிராவயல் மாதிரி எல்லா கிராமமும் நடத்தும். நாட்டில் இருக்கிறேன், மில்லில் இருந்து பொங்கலுக்காண்டி மட்டும் அன்னைக்கு காலையில் வந்தேன். ஆனால் இந்த வேலை பார்க்குறேன். நான் இப்போ அதில் போய் ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. உத்தரப்பிரதேசம் கோரக்பூரில் இருக்கிறேன். இந்த பொங்கலுக்காண்டியும் இந்த அஹ், சிராவயல் manjuvirattu kandupatti manjuvirattu பார்க்குறக்காண்டி அங்கேருந்து செலவழிச்சு எவ்வளோ காசு ஃப்ளைட்டில் போட்டு உடனே வரணுங்கிறாண்டி வந்திருக்கேன். நான் நாட்டுக்காண்டி கஷ்டப்பட்டாட்டும் இந்த பொங்கலுக்காண்டி நாங்கள் லீவு கேட்டு ஊருக்கு வருவோம். மற்ற நாளில் லீவ் கொடுத்தாலும் கொடுங்க, கொடுக்காமலும் இருங்க, எங்களுக்கு பொங்கலுக்கு மட்டும் லீவ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டு கஷ்டப்பட்டு ஊருக்கு வந்து ஆஹ், இது பண்ணுவோம். பொங்கல் முடிஞ்சு போய் நாங்கள் இதைத்தான் பேசுவோம். அடுத்து எந்த வருஷம் எந்த மாடை வைப்போம், இதை வைப்போம், ரேக்கலா பந்தயத்தில் அந்த மாடை ஓட்டுவோம், இந்த மாடை ஓட்டுவோம், இதை பற்றி நாங்கள் பேசிக்கிருப்போம். வேலை நேரம் போக நாங்கள் இதை பற்றி நாங்கள் பேசிக்கிருப்போம். அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ அங்கே எங்களை நைட்டும் பகலுமா வேலை வாங்கினாலும் சரி, பனி குளிர் வாழலாம். இப்போ அங்கே வந்து மைனஸ் டிகிரியில் ஓடிட்டு இருக்கு. அவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் இருந்து வேலை பார்த்தாலும் நாங்கள் jallikattu manjuvirattu இந்த ரேக்கலா இதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இதே ஒரு சந்தோஷம். அங்கே இங்கே கஷ்டப்படுறது போக இதே ஒரு சந்தோஷமா இருக்கும். அதனால் இந்த பொங்கலை மட்டும் நாங்கள் கொண்டாடுவோம். கொண்டாடிட்டு திருப்பி போய் அந்த நினைப்புல அந்த மற்ற பதினோரு மாதம் ஓட்டிட்டு அடுத்த பொங்கலுக்கு வந்துடுவோம்.
அந்த சந்தோஷம்லாம் யார்ட்டையும் சொல்லவே முடியாதுக்கா, அவ்வளோ சந்தோஷங்கா. எங்களுக்கு என்ன சொல்றது, எங்களே மறந்துடுவாங்க நாங்கள் மஞ்சள் பொட்டல்ல அப்படி இருப்போம் நாங்கள். மஞ்சள் வரனாலே விருந்துதான் தான் வராங்க. புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மதுரை மாவட்டத்துல வர்றாங்க. இங்கே காலையில் நாலு மணி முன்னே மாடை தந்துடுறாங்க. அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, ஒன்றுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த பொட்டை வெயில்ல இருந்து மாடை அவுத்து அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து வரும்போது இந்த kandupatti ஊருக்குள்ள எல்லாருமே யாருமே பட் பசியோட போகக்கூடாது, எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா வீட்லையுமே யார் வீட்டுமே நம்ம வந்து தாண்டி போக முடியாது. எல்லாரும் சாப்பிட கூப்பிட்டுருவாங்க. விருந்து உறுதி, எங்கே போனாலும் விருந்து உறுதி நமக்கு. அதை பற்றி எங்கே கவலையும் கிடையாது.
ஆனா இன்னைக்கு kandupatti manjuvirattu வந்திருக்கீங்க. kandupatti manjuvirattu பத்தி சொல்லுங்க.
இது ரொம்ப சின்ன வயசுலேருந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இது நம்ம கிரேட் காளி வடமாடு புகழ். ரொம்ப நாளாக ஆறு மாதம் ரொம்ப ரெஸ்ட்டில் இருந்தார். இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு வலிலாம் போட்டுங்காட்டி முதல் முறையாக வெளிவரட்டு கவுக்க போகிறோம். இதே சிறப்பு, வேற ஒன்றும் இல்லை.
ம் ஆ manjuvirattu அப்படின்றது எவ்வளவு ஆர்வம் அப்படின்னு சொல்லிருங்க.
இது இல்லை. manjuvirattu அது வேற லெவலு. அது எப்படி சொல்கிறேன்னே வர்ணிக்க முடியாத வார்த்தை. ரொம்ப ஒரு மம்மி படத்து த்ரில்லிங் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும் அது இதோட கேமு.
ம்
ஒவ்வொருவோட கேமும் ஒவ்வொரு சுவாரஸ்யம், இதோட கேமும் இதோட சுவாரஸ்யம்.
ஓகே.
இது அந்த இதில் நம்ம அதிகமாக பயணிச்சதில்லை. இதில் பயணிச்சவனுக்கு தான் அதை பற்றி விவரம் தெரியும். நான் தான் நிற்கிறாருல, பார்க்குறீங்களே, இந்த எவ்வளோ கூட்டமாக இருந்தால் அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாப்புல.
ஆ
அவரோட செயல் வந்து விளையாட்டில் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி அதே மாதிரி விளையாட்டுலையும் யாரையும் அதிகமாக காயப்படுத்தாது. டிமிக்கி கொடுத்துட்டு வச்சு போயிட்டே இருப்பார்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள kandupatti கிராமம். கிராமத்து அனைத்து உறவுகளுக்கும் எப்படி சொல்கிறதுனா, சாப்பாட்டுலையும் சரி, மற்றபடிக்க வர்ற மாட்டுக்கு மரியாதையும் சரி, எல்லாமே வந்து சிறப்பு சிறப்பாக பண்ணுவாங்க.
இந்த வருஷம் கூட்டம்
கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த குன்னங்கோட்டை இருபத்தி நாலு கிராமத்தில் உள்ள மாடு சாத்தரசம்பட்டி, புளியங்குடிப்பட்டி, மாலைகண்டான், மற்றபடிக்க வெற்றியூர் கிராமம் இருக்கிற எல்லா மாடுமே இங்கே வந்துடும். அனைத்து பேருமே இங்கே வந்து கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஊர் கிராமத்துக்கு பெருமை என்ன அப்படின்னா, இந்த ஊரில் வந்து சாப்பாடு தான் மெயின். எப்படின்னா வந்தவங்கள யாரும் பசி இல்லாமல் போகக்கூடாது, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க.
வந்தவங்க பசி யாரு போகணுக்கா, யாரா இருந்தாலுமே.
இந்த ஊருக்கு
நானே எத்தனை வீட்டுல சாப்பிடுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன் நானே. ஏன்னா எல்லாரும் கூப்பிட்டாங்க.
அதான்க்கா இங்க உள்ள அன்பே தான்க்கா.
வருகின்ற எல்லா இளைஞருமே வந்து இந்த ஊருக்கு வெள்ளலூர் நாடு, மற்றபடிக்க மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அனைத்து ஊர்லேயும் இருந்து வர்ற எல்லாருமே இந்த ஊருக்கு வந்தால் திருப்தியாக சாப்பிட்டு நல்லபடியாக மஞ்சட்டை நடத்தி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கும். அதனால் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்தால்
விருந்து அப்படின்னு நினையும் மஞ்சூர்ல என்னென்ன மாதிரி எல்லாம் வர்றவங்களுக்கு தயார் பண்ணுவீங்க விருந்து?
கண்டிப்பாக எப்படி சொல்கிறேன்னா, இந்த ஊரில் வந்து எப்படின்னா அந்தோணியார் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் வந்து காளியத்தா கோயில், ரெண்டு கோயிலுக்கு தான் சேர்ந்து தான் நடத்துறது. ஆனால் இருந்தாலும் இந்த கோயில் இந்த ஊரில் வந்து எப்படின்னா நான்வெஜ் இல்லாமல் வெள்ளலூர் நாட்டில் எப்படி நடக்குமோ வெஜ்ஜு அந்த மாதிரி நீட்டாக எல்லாமே பண்ணுவாங்க. இந்த ஊர் பாரம்பரியமாகவே வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. இங்கே வர்ற அனைத்து பேரும் சாப்பிடாம போன யாருமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஊர் கிராமத்துக்கு நாங்கள் வருகின்ற இளைஞர் எல்லாருமே நன்றி கடன்பட்டிருக்கோம். மஞ்சு விரட்டு வந்து எப்படி சொல்கிறதுனா, சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கே தெரியும். எப்படி சொல்லணும்னா, lavanya அக்கா பேட்டி எடுக்கிறதுலையும் சரி, மற்றபடிக்க இளைஞர்கள்லையும் சரி, எல்லாருமே வந்து மஞ்சு விரட்டுனாவே வந்து நம்ம சுற்று வட்டாரத்தில் இந்த அளவுக்கு வெளி விரட்டு அப்படின்னாவே வந்து சிவகங்கை மாவட்டம் வேறு லெவலில் இருக்கும் அந்த அளவுக்கு. அது போக இப்போ வீர தமிழச்சி எல்லாருமே வந்து மாடு வளர்க்க எல்லாமே ஓரளவுக்கு ஆர்வமாக வந்துட்டாங்க.
ஒரு விரட்டுக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு பொட்டலுக்குள்ள அவ்வளவு ஆடியன்ஸ், அந்த முகத்துல சந்தோஷம், ஏன்னு கத்த, அது எப்படி அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக எப்படி சொல்லணும்னா, அந்த மாதிரி நம்ம ஊருக்கு இங்கே வர்றோம் அப்படின்னா கண்டிப்பட்டிக்கு நாட்டரசங்கோட்டையிலேருந்து இது நரசோரத்துலேருந்து உள்ளே வர்றோம் அப்படின்னா kandupatti என்ட்ரன்ஸ் ஆகிற அறுதி அந்த ஒரு சந்தோஷமே வேறு லெவலில் இருக்கும். மாடு களத்து பொட்டலில் உண்ணாந்து அவுக்கிற அறுதி வேறு லெவலில் இருக்கும். ஆனால் kandupatti கிராமத்தவர்களுக்கு எல்லாருக்குமே நன்றி நன்றி.
மஞ்சுவிரட்டுங்கிறது ரொம்ப ஒரு பாரம்பரியமாக இருக்கட்டும், நம்ம நாட்டின காலையில் காக்கிறதா இருக்கட்டும், நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இந்த ஐயா இருக்காரு, எண்பது வயசு ஆக போகுது, அவருக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்குன்னா நம்ம அவ்வளோ ஆசையாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் நம்ம பொங்கலை கொண்டாடுறோம். அவ்வளோ பொங் பொங்கல் பொங்கல் திருவிழா நம்மளுக்கு மஞ்சு விரட்டுனாலே நம்மளுக்கு பொங்கல், பொங்கல் தான் மஞ்சு விரட்டு. அதான். ஆனால் நம்ம நம்மளுடைய நாட்டின காளைகளை கா பாதுகாக்கணும். நம்ம இந்த திருவிழா கை பொங்கல் சிறப்பாக போகணும், நம்மளுடைய பண்டிகை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். ஆனால் மஞ்சுவிரட்டு வந்து நம்ம இந்த அரசுனால கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. வருகின்ற அரசு எந்த அரசாக இருந்தாலும் சரி, அந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் மஞ்சுவிரட்டுக்கு. ஏன்னா இது வந்து சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் பெரிய ஆள் வரைக்கும் கொண்டாடுற ஒரு பண்டிகை.
சட்டங்கள்லாம் அதிகமாக கடுமையாக இருக்கு.
இதை வந்து நம்ம ஒரு திருவிழாவாத்தையும் கொண்டாடுறோம். இன்னைக்கு kandupatti மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லாரும் தமிழ்நாட்டோட மொத்தமாக கொண்டாடுறோம் வைங்களே. அது கர்நாடகாலையும் கொண்டாடுறாங்க, பாண்டிச்சேரிலையும் கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டிலையும் கொண்டாடுறாங்க, எல்லா ஊர்லையும் கொண்டாடுறாங்க. இதை வந்து இலங்கை வரைக்கும் கூட போயிருக்கு. இப்போ இலங்கையில கூட அண்ணன் ஆளுநர் தொண்டைமான் தென் செந்தில் தொண்டைமான் வந்து நடத்தியிருக்காங்க, வாடி நடத்தியிருக்காங்க. அதை வந்து இந்த அளவுக்கு நம்ம பெருமிதமாக இருக்கிறோம்னா நம்ம கலாச்சாரத்தை நம்ம காக்கணும். அதுக்கு வர்ற அரசாங்கம் நெருக்கடி கொடுக்கக்கூடாது. இதில் இதில் வந்து எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது வந்து அது வர்ற அரசாக இருக்கட்டும், இல்லை இருக்கிற ஆள் ஆள் ஆளுமையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நெருக்கடி கொடுக்காம இருக்கணும். இதில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான், நம்மளுடைய காளைகள் தான் பெருகும். நெருக்கடி அதிகமான நெருக்கடி அதிகமான நெருக்கடி இருக்குது.
கண்டிப்பா இருக்கு, அரசியல் இருக்கு கண்டிப்பா.
என்ன மாதிரினா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஜல் மஞ்சு விரட்டு என்ன ஜல்லிக்கட்டு என்னன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மஞ்சு விரட்டு வேற, ஜல்லிக்கட்டு வேற, வடம் வேற. அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்று இருக்குது. ம ஜல்லிக்கட்டுங்கிறது டோக்கனு, ஆளுக நிற்கிற வாடி அது வேற. மஞ்சு விரட்டுங்கிறது நாலு விரட்டு மஞ்சட்டுங்கிறது அது நான் பதினஞ்சு ஊரோ முப்பது ஊரோ யாருக்குமே எல்லாரும் ராஜா. அதில் வந்து மச்சு மஞ்சுவிரட்டு மஞ் மஞ்சு விரட்டில் வந்து டோக்கன் விதிமுறையை வந்து பூத்தக்கூடாதுக்கா.
மதுரைக்காண்டி டோக்கனை முறை ஆன்லைன் டோக்கனை கட் பண்ணணுங்கா. ஆமா,
மஞ்சு விரட்டு வேற, வாடி வேற, வடம் வேறக்கா. மஞ்சு விரட்டுங்கிறது எல்லாரும் ராஜா. நூறு ஊரா இருக்கட்டும், நூற்றம்பது ஊரா இருக்கட்டும், யார் வேணா மாடு வளர்க்கலாம், யார் வேணா கொண்டாந்து அவுக்கலாம்.
யாரும் அவுக்கலாம்.
அதில் வந்து ஆன்லைனில் டோக்கனை பூத்துறேன், நெருக்கடி இது பண்ணுறேன், அங்கே மறிக்க போலீஸ்காரில் வச்சு அங்கே மறிக்கிறேன், இங்கே மறிக்கிறேன், இது தவறான செயல். இது பண்ணவே கூடாது. ஏன்னா நாங்கள் வர போகிறோம், நாங்கள் அவுக்க போகிறோம், நாங்கள் போக போகிறோம். இந்த மாதிரி தான் எங்களுக்கு சந்தோஷம். ஜல்லிக்கட்டுங்கிறது நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க, நெருக்கடி கொடுக்காதீங்க. வீரர்களுக்காக இருக்கட்டும், மாட்டுக்காக இருக்கட்டும், ஒரு பாதுகாப்பாக தான் நீங்கள் கொடுக்கணும். நம்ம கண்டிப்பான முறையில் தமிழ்நாடு அரசு வந்து போலீஸ் பாதுகாப்பு வேணும். அது இல்லாமல் பண்ண முடியாது. ஆனால் போலீஸ்காரங்க வந்து மஞ்சு விரட்டுக்கு எப்படி பாதுகாப்போ, ஜல்லிக்கட்டுக்கு எப்படி பாதுகாப்போ அது மாதிரி கொடுங்க. ஜல்லிக்கட்டில் வந்து நிறையா எப்படின்னா சின்ன பசங்க இடையில வந்துடுவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதோ, இல்லை ஆன்லைன் டோக்கன் முறை வருஷப்படி நான் அனுப்பி விடுறதோ, இல்லை வெளியில் மாடுகளை அவங்க வந்து கவுரடிக்கும் போது அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கணும், அந்த அளவுக்கு பாதுகாப்பு தடுப்பு முறை இதெல்லாம் கொடுங்க. மஞ்சு விரட்டு வந்து எப்படி சொல்றதுன்னா, மஞ்சு விரட்டை வாடி மாதிரி நடத்த வேணாம். மஞ்சு விரட்டு ஆன்லைன் டோக்கனோ டோக்கன் முறையோ எதுவுமே தேவையில்லைக்கா. மஞ்சு விரட்டில் எல்லாருமே ராஜா, யாருமே அதுக்கு வந்து ஒரு அமை ஒரு தலைவருங்கிறது எதுவுமே கிடையாது. வடம்ங்கிறது அது ஒரு மாதிரி, அது வந்து அவங்கவுங்க பார்க்க வச்சு கிராமத்தார் முறையில் பார்க்க வச்சு அவங்க நடத்துகிறாங்க. அது வந்து அதுலேயும் ஒரு நெருக்கடி இல்லாமல் இருக்கணும். நெருக்கடிங்கிறது நம்ம தம் கலாச்சாரத்துக்கு வரவே கூடாதுக்கா. பாரம்பரியம் கலாச்சாரம் இதுக்கு நெருக்கடி எதுக்கு அரசு கொடுக்கணும்? கொடுக்கவே கூடாது. ஏன் கொடுக்கணும்? இதில் வந்து நம்ம ரொம்ப வருஷக்கணக்கான ஆயிரம் வருஷமும் நடக்குது. இதில் யாரும் யாருக்கும் இது கிடையாது. நம்ம ஏன்னா இம்புட்டு போலீஸ் கூச்சு எல்லாரும் அவங்கள அணியா போ, ஏன் அடிக்கிறா போலீஸ்லாம்? எதுக்கு எதுக்கு அடிக்கணும்? அடிக்கிற காரணம் என்ன? அடிக்கக்கூடாது. ஏன்னா அவங்கள முறைப்படி அனுப்பணும், அவ்வளோ அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. இது ரெண்டுக்கு தான் போலீஸுக்கா. ஏன்னா அதே மாதிரி இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம மஞ்சு விரட்டில் வந்து இந்த ஒரு கோடி ரூபா போட்டு காப்பீடு திட்டம் எடுங்க அப்படிலாங்கிறாங்க. நடத்துகிற எல்லாருமே கிராமத்தார்களும் இல்லாதப்பட்டவங்களும் நடத்துகிறாங்க. அதை எடுக்கிறோம், அதை வந்து ஒரு கோடி ரூபா கட்டி காப்பீடு திட்டம் எடுக்க முடியாது. அதனால அரசு அதுக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் அரசு தான் செய்யணும். அதே அது மாதிரி இந்த அனுமதியெல்லாம் மஞ்சள் நடத்தினா கொலை கேஸ் போடும் இப்படிலாம் சொன்னீங்கன்னா இருக்கிற முப்பது மஞ்சட்லேயும் பத்து மஞ்சட் ஆயிரம் இன்னும் பத்து வருஷத்தில், அப்புறம் அஞ்சு மஞ்சட் ஆயிரம், அப்புறம் இல்லாமலே போயிடும் நம்ம மஞ்சட்டு. மஞ்சள்கிட்ட நல்ல விசாரணை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி
பாதுகாப்பு
விதிமுறைகளை கொடுத்து தப்பு செய்கிற கிராமத்துக்கு நல்ல ஒரு விதிமுறைகளையும் பாதுகாப்பையும் கொடுத்து அவங்களை நடத்த வைங்க, அவங்க அழிக்காதீங்க. சரியா? இப்படி நீங்கள் கொ கொலை கேஸ் நீங்கள் ஊக்கப்படுத்துங்க.
வர்றவங்களை ஊக்கப்படுத்துங்க.
கொலை கேஸ் போடுறேன் ஒரு கோடி ரூபா கட்டுங்கன்னா இருக்கிறவங்களும் நடத்த மாட்டாங்க. முப்பது முப்பது மஞ்சட்டு அனுமதி நடந்திருக்கு, முந்நூறு மஞ்சட்டு அனுமதி இல்லாமல் நடந்திருக்கு. அப்புறம் அந்த முப்பதும் இல்லாமல் போயிடும். முறையான யா கிராமத்தார்களுக்கு தெரியலைன்னா அதை சொல்லி கொடுத்து நடத்துங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஆதரவு
அரசு வந்து சொல்லி கொடுங்க. அரசு அதை சொல்லி கொடுக்காம தடுக்க நினைக்காதீங்க. அதை வந்து நல்ல ஆதரவு வேணும், அவ்வளோதான்.
ஆதரவு வேணும்.
இதுவே மஞ்சள்.
ஆதரவு கொடுக்கணும். அரசு ஆதரவு கொடுக்கணும்.
ஆமாம். ஆனால் kandupatti மஞ்சட்டு kandupatti மஞ்சட்டுங்கிறது ரொம்ப சிறப்பான kandupatti சிராவையா இந்த பொங்கல் டயத்தில் வர்ற ஊர்ல இருந்து வேலை பார்த்துட்டு வர்ற ஆளுகளுக்கு இது பண்ணுறேன்.
நான்லாம் ஏர்போர்ட்ஸ் வரைக்கும் வர்றேன்.
நான் இப்போ வந்து மிலிட்ரியில் இருக்கிறேன். மிலிட்ரியில இருந்து பொங்கலுக்காண்டி மட்டும் அன்னைக்கு காலையில் வந்தேன். ஆனால் இந்த மஞ்சளுக்காண்டி கண்டுபட்டிக்கு சிராவல்காண்டி மட்டும்தான் வந்தது.
ஆமா
ஆனால் நாங்கள் வெளியில இருந்து பார்க்குறோம். அரசு அரசு இதுக்கெல்லாம் நீங்கள் செயல்படுறீங்க, நல்லா தான் செயல்படுறீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கடிகளை மட்டும் சரி பண்ணிட்டா எல்லாரும் நடத்துவாங்க. இந்த kandupatti சிராவயல் மாதிரி எல்லா கிராமமும் நடத்தும். நாங்கள் நடத்துவோம், நாங்கள் நடத்துவோம், அண்ணன் கிராமம் நடத்துவாங்க, அண்ணன் கிராமம் எல்லாரும் நடத்துவாங்க. நடத்த முடியாத கிராமங்கள் நடத்துவாங்க. சப்போர்ட் பண்ணுங்க,
முடிஞ்ச வரைக்கும் அரசு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒத்துழைப்பு கொடுங்க, போதும்.
ஆமா, அரசு ஒத்துழைப்பு
அரசு ஒத்துழைப்பு கொடுத்தாதான்
ஏன்னா ஆமா, ஏன்னா இல்லாதப்பட்ட
நெருக்கடியில் விடக்கூடாது.
அரசு ஒத்துழைப்பு கொடுக்கணும் எங்களுக்கு.
கிராமத்தில் ஒத்துழைப்பு கொடுங்க. நடத்த நடத்துவாங்க, கிராமங்கள் நடத்துவாங்க. சப்போர்ட் பண்ணுங்க,
முடிஞ்ச வரைக்கும் அரசு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அரசு ஒத்துழைப்பு
ஒத்துழைப்பு கொடுங்க, போதும்.
அரசு ஒத்துழைப்பு கொடுத்தாதான்
ஏன்னா ஆமா, ஏன்னா இல்லாதப்பட்ட
நெருக்கடியில் விடக்கூடாது.
அரசு ஒத்துழைப்பு கொடுக்கணும் எங்களுக்கு.
கிராமத்தில் ஒத்துழைப்பு கொடுங்க. நடத்த நடத்துவாங்க. kandupatti மஞ்சுட்டு பார்க்கறக்காண்டி அங்கேருந்து செலவழிச்சு எவ்வளோ காசு ஃப்ளைட்டில் போட்டு உடனே வரணுங்கிறாண்டி வந்திருக்கேன். நான் வேலை பார்க்குற இடத்துல நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம். ரெண்டு பேரும் மஞ்சு வரட்டு, ரெண்டு பேர் ரேக்கலா பந்தயத்தில் உள்ளவங்க இருக்காங்க. இந்த ஒரு அண்ணன் நமக்கு தெரிஞ்ச அண்ணன்லாம் நம்ம போ போடி நாயக்கனூர்லேருந்து இருக்காங்க. எல்லாரும் இந்த பொங்கல் முடிஞ்சுன்னா இதே பேச்சாதான் இருக்கிறோம். எட்டு பொங்கலுக்கு மட்டும் கஷ்டப்பட்டு நாட்டுக்காண்டி கஷ்டப்பட்டாட்டும் இந்த பொங்கலுக்காண்டி நாங்கள் லீவு கேட்டு ஊருக்கு வருவோம். மற்ற நாளில் லீவ் கொடுத்தாலும் கொடுங்க, கொடுக்காமலும் இருங்க, எங்களுக்கு பொங்கலுக்கு மட்டும் லீவ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டு கஷ்டப்பட்டு ஊருக்கு வந்து இது பண்ணுவோம். பொங்கல் முடிஞ்சு போய் நாங்கள் இதைத்தான் பேசுவோம். அடுத்து எந்த வருஷம் எந்த மாடை வைப்போம், இதை வைப்போம், ரேக்கலா பந்தயத்தில் அந்த மாடை ஓட்டுவோம், இந்த மாடை ஓட்டுவோம், இதை பற்றி நாங்கள் பேசிக்கிருப்போம். வேலை நேரம் போக நாங்கள் இதை பற்றி நாங்கள் பேசிக்கிருப்போம். ஆனால் நாங்கள் அங்கே இருந்து பார்க்கும்போது இங்கே நடக்கிற மற்ற இப்போ நாங்கள் பொங்கலுக்கு வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு போயிடுறோம். மற்ற ஊரில் இந்த மே மாதம் தாண்டிச்சுன்னா மஞ்சள் நடக்கக்கூடாதுங்கிறாங்க. இதை பற்றி நாங்கள் அங்கே நாலு பேர் நாங்கள் நாலு பேர் இருக்கிற பசங்களும் பேசிக்கிற போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பொங்கல் மே மாதத்துக்கு அப்புறம் நடத்தக்கூடாது, ரேக்கலா பந்தயம் இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இல்லை மஞ்சள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாங்கள் இதெல்லாம் இங்கே பே டெய்லி இதை பற்றி தான் பேசிக்கிருப்போம் வேலை நேரம்லாம் போக. ஆமாம், எப்படி சொல்கிறேன்னா, அங்கேருந்து தனியாக இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அங்கேருந்து அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், எவ்வளோ அங்கே எங்களை நைட்டு மகலுமா வேலை வாங்கினாலும் சரி, பனி குளிர் வாங்கலாம். இப்போ அங்கே வந்து மைனஸ் டிகிரியில் ஓடிட்டு இருக்கு. அவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் இருந்து வேலை பார்த்தாலும் நாங்கள் ஜல்லிக்கட்டு மஞ்சள்ட்டு இந்த ரேக்கில் இதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இதே ஒரு சந்தோஷம். அங்கே இங்கே கஷ்டப்படுறது போக இதே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால இந்த பொங்கலை மட்டும் நாங்கள் கொண்டாடுவோம். கொண்டாடிட்டு திருப்பி போய் அந்த நினைப்புல அந்த மற்ற பதினோரு மாதம் ஓட்டிட்டு அடுத்த பொங்கலுக்கு வந்துடுவோம். ஆமாக்கா.
அந்த புன்னகையிலே ஒரு கலந்த சோகம்.
எஸ், ஆமாம். அது
அக்கா மஞ்சள் தாக்கா எங்கள் உசுறு எல்லாமே அதிலாக்கா இருக்கும். இன்னைக்கு எல்லாமே அவங்கவுங்க லைஃப் வேற மாதிரி ஆயிடுச்சுங்கக்கா. ஆனால் எங்கே போனாலும் வந்தாலும் இந்த மஞ்சள் ரொட்டுக்காண்டி எங்கே வேலை பார்த்தாலும் வந்தாலும் எங்கள் ஊருக்கு வந்துருவாங்க. நான்லாம் நீங்கள் மதுரையில் இருக்கேன், எல்லாமே கல்யாணம் ஆகி எல்லாமே ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் எங்கள் ஊருக்கு வந்துருவாங்க. அந்த சந்தோஷம்லாம் யார்கிட்டையும் சொல்லவே முடியாதுக்கா. அவ்வளோ சந்தோஷங்க்கா. எங்களுக்கு என்ன சொல்கிறது, எங்களே மறந்துடுவாங்க நாங்கள் மஞ்சட்டை பொட்டல்ல அப்படி இருப்போம் நாங்கள். மஞ்சள் வரனாலே விருந்துதான். அது எல்லா ஊர்லேயுமே சரி, எந்த ஊருக்கு போனாலும் யாராக இருந்தாலும் வந்துருவாங்க, கூப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ வெளியூர்லேருந்து வராங்க, புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மதுரை மாவட்டத்துல வர்றாங்க. இங்கே காலையில் நாலு மணி முன்னே மாடி தந்துடுறாங்க. அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, ஒன்றுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த பொட்டை வெயிலில் இருந்து மாடை அவுத்து அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து வரும்போது இந்த kandupatti ஊருக்குள்ளே எல்லாருமே யாருமே பட் பசியோடு போகக்கூடாது, எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா வீட்லையுமே யார் வீட்டுமே நம்ம வந்து தாண்டி போக முடியாது, எல்லாரும் சாப்பிட கூப்பிட்டுருவாங்க.
வரேன் ப்ரோ.
அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் யாரும் பசியோட போக மாட்டாங்க. அது எந்த ஊருக்கு போனாலும் சரி, எல்லாரும் விருந்து உறுதி, எங்கே போனாலும் விருந்து உறுதி நமக்கு.
மஞ்சு விரட்டு போனால் விருந்து உறுதி.
அதை பற்றி எங்கே கவலையும் கிடையாது.